அம்மா!
12 ரூபா பால் இப்படி கீழே கொட்டிட்டு நிக்கிறியே, இது என்ன உன் அம்மா வீட்டு காசு நினைச்சியா? ஒண்ணு இப்படி வா. செய்வியா செய்வியா?
செய்ய சித்தி.
பிறந்த உடனே ஆத்தா போனதே தாங்கிடுவேன், எதையும் தாங்குவான். எதர்தல தரையெல்லாம் தொடச்சு சுத்தம் பண்ணிட்டு கிணத்தடியில பாத்திரம் போட்டு வச்சிருக்கேன், அதை கழுவிட்டு துணியெல்லாம் துவைச்சு வைக்கிறேன். என்ன நல்லா தலையாட்டு. இங்க பாருங்க, சும்மா சப்போர்ட் பண்ணாம இப்ப வேலை கிளம்புங்க. ஏய் வா.
அம்மா. சுதா.
அங்க என்ன பார்வை? இந்தா இத தின்னுட்டு கூடையில பழம்லாம் வச்சிருக்கேன், போய் வித்துட்டு வா.
சரி சித்தி.
சல்லி காசு குறைஞ்சது நான் என்ன பண்ணுவேன்னு தெரியும்ல?
தெரியும் சித்தி.
சீக்கிரம் தின்னுட்டு எடுத்துட்டு போ.
அண்ணா சாப்பிடுண்ணா.
வேண்டாமா, அம்மா பார்த்தா திட்டுவாங்க.
அம்மா பார்க்கறதுக்கு முன்னாடி சாப்பிட்ரு.
டேய், இன்னும் சாப்பிட்டு முடிக்கலையா?
முடிஞ்சது சித்தி.
போற வழியில சுதாவை அப்படியே ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுரு.
சரி சித்தி.
அம்மா தாயே, 4 நாளா கொண்டாந்து கொண்டாந்து திருப்பி திருப்பி கொண்டு போறேன் தாயே. இன்னைக்காவது விற்கிறதுக்கு அருள் புரி தாயே. ஈஸ்வரி பராசக்தி அம்மா. ஆமா, இந்த சரவண பையில என்ன என்ன காணோம்? இந்நேரம் டான்னு வந்து நிப்பானே. அவ சின்னாத்தாக்காரி என்ன கொடுமைப்படுத்துறாளோ ஆருக்கு தெரியும். வாடா சரவணா, வா வா.
என்ன பாட்டி, எப்படி இருக்கீங்க?
உனக்கு 100 வயசுடா. இப்பதாண்டா உன்னை பத்தி நினைச்சுக்கிட்டே இருந்தேன்டா.
நான் 100 வருஷம் வாழ்ந்து எங்க சித்தி கிட்ட சித்திரவதை படுறதுல உனக்கு என்ன சந்தோஷமோ தெரியல.
உன்னை பெத்த நல்லவளே போய் சேர்ந்துட்டா. உன் சித்தி என்ன 100 வருஷம் இருந்தா உன்னை சித்திரவதை பண்ண போறா? அட போடா, அவவ செய்த வினைய அவவ அனுபவிச்சு சாவாடா. நீ வேணா பாரு, உன் சித்தி ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உன்கிட்ட கையேந்தி நிப்பா.
இப்பவே தினமும் என்கிட்ட கையேந்திட்டு தானே இருக்காங்க.
என்னடா சொல்ற?
நான் தினமும் பழம் வித்து கொண்டு போய் கொடுக்குற காசை அவங்க கையேந்தி தானே வாங்குறாங்க.
நீ கஷ்டப்படுறத கூட கலகலப்பா மாத்தி சொல்றடா. பின்னாடி ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குடா உனக்கு.
அதெல்லாம் நடக்கிறப்ப பாத்துக்கலாம். இப்போ நீ என்ன பண்ற?
உன் கடையும் சேர்த்து பாத்துக்கணுங்கிற, அப்படித்தானே?
ஆமாம் பாட்டி.
அதுதான் காலங்காலமா நடக்கிறதாச்சே. சரி சரி, நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
ம்.
சில பேருக்கு அம்மாவே சாமியா அமைவாங்க. ஆனா உனக்கு அந்த சாமியே அம்மாவா அமைஞ்சிருக்குப்பா. குடுத்து வச்சவன்டா நீ.
வணக்கம் அண்ணாச்சி.
வணக்கம் வணக்கம். ஏன்பா இன்னைக்கு லேட்டு?
லேட் ஆயிடுச்சு அண்ணாச்சி.
காலங்காலமா ஏன் லேட்டுன்ற கேள்விக்கு லேட்டா போயிருச்சுன்றதே பதிலாயிருச்சு.
லேட் ஆயிடுச்சு, நான் போய் வேலையை பார்க்கவா?
ஏன் நீ லேட்டா வந்துட்டு என்ன மிரட்டுறியா? சரி சரி வேலையை பாருப்பா.
இதை எடுத்துட்டு போய் செட்டியார் வீட்டில் போட்டுருப்பா.
சரி அண்ணாச்சி. அண்ணாச்சி முடிஞ்சுது அண்ணாச்சி.
என்னப்பா வேலையெல்லாம் முடிஞ்சதா? கையில கொடுத்தா வாங்கவா போற? சின்ன வயசு பழக்கம். சரி சரி, மடியப்படி.
வரேன் அண்ணாச்சி.
சரிப்பா.
அம்மா, இன்னைக்கு வீட்டில் வேலை கொஞ்சம் அதிகமாக போச்சு, அதுதான் லேட் ஆயிடுச்சு. நீ பசியோட காத்திருப்பன்னு தெரியும், அதான் அறக்க பறக்கன்னு ஓடி வந்தேன். ஒரு 2 நிமிஷம் பொறுத்துக்கோ, சாப்பாடு பண்ணி போட்டுடுறேன். கோச்சுக்காத, சரியா? அம்மா சாப்பாடு வச்சிருக்கேன், சாப்பிடுமா. என்னைக்கு அப்பா உங்க அம்மா சாமி ஆயிட்டாப்பான்னு சொன்னாரோ அப்ப இருந்து ஒவ்வொரு நாளும் இங்க வந்து உன்னை பார்த்து பேசி சமைச்சு உனக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ மட்டும் இது வரைக்கும் என் கூட ஒரு வார்த்தை பேசவும் இல்லை, என்னை வந்து பார்க்கவும் இல்லை.
எல்லாரோட அம்மாவும் வீட்டில் தான் குழந்தைங்களோட சந்தோஷமா பேசி சிரிச்சு விளையாடிக்கிட்டு இருக்கும்போது நீ மட்டும் ஏன் என்னை அங்கே தனியாக விட்டுட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கன்னு எனக்கு புரியவே இல்லை. நானும் யோசிச்சு யோசிச்சு குழம்பி போய் சரி உனக்கு அங்கே என்ன கஷ்டமோ வரும்போது வரட்டும்னு விட்டுட்டேன். ஆனால் நீ வருவல்ல? ஆமாம், கண்டிப்பாக வரணும். எப்படியா இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் நீ வந்துருவங்கிற நம்பிக்கையில தான் நான் அங்கே காத்துக்கிட்டு இருக்கேன். ஆமாம், கண்டிப்பாக வந்துரு. சரி, நீ முதல்ல சாப்பிடுமா. இனிமே போய் தான் நான் பழ விற்கணும். வரேன்.
மண்டோரா சொன்ன யோசனை நடக்குமா? பணிந்து போய் அழைத்தாலும் சித்தர் வருவாரா? பார்ப்போம். முக்காலமும் உணர்ந்தவரே, கருணை கடலே, சித்தத்தை அடக்கிய சித்தரே, காடுலவும் காற்றின் வடிவே, மரணம் வென்றவரே, மகோனதரே, சீர்மிகு சித்தரே, அரக்கன் என்றாலும் நானும் உணர்வுகளுக்கு அடிமையானவன் தானே. நீங்கள் எனக்கு துரோகம் செய்து விட்டதாக நினைத்து போன முறை வந்து உம்மை கடும் சொற்களால் ஏசிவிட்டேன். அதை மறந்து மன்னித்து இப்போது எனக்கு காட்சி தாருங்கள். எனது கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள். வாருங்கள் சித்தரே, வாருங்கள். யாரது சிரிப்பது? யார்? சொல்லுங்கள், சொல்லுங்கள், யார் சிரிப்பது? சிரிப்பது சித்தரா?
ஆமாம், நானேதான்.
எனக்கு காட்சி தராமல், என் அழைப்பை ஏற்காமல் ஏன் மறைந்திருந்து சிரிக்கிறீர்கள்?
அந்த அருகதையை நீ போன முறையே இழந்து விட்டாய். இனி நான் உன் இடத்திற்கு வரமாட்டேன். எனது குரலை தொடர்ந்து என் இடத்திற்கு நீ வா.
<laughs>
நீர்தான் மூசாவிற்கு உதவிய சித்தரா?
ஆம்.
உம்மிடம் நான் சில கேள்விகள் கேட்கிறேன்.
தாராளமாக கேள் அசிம் பதூதா.
நான் இதற்கு முன் இந்த வனத்திற்கு வந்திருக்கிறேனா?
இல்லை.
இந்த வனத்தில் உள்ள செடிகொடிகளுக்கோ தாவரங்களுக்கோ ஊர்வன பரப்பன உள்ளிட்ட உயிரினங்களுக்கோ புழு பூச்சி புல் பூண்டுகளுக்கோ அருவி ஆறு குளம் குட்டைகளுக்கோ என்னால் ஏதாவது கெடுதல் நடந்துள்ளதா?
இல்லை.
அரூபமாக வாழும் ஞான சொரூபமான உமது சித்தர் கூட்டத்திற்கோ இங்கே உலாவிக் கொண்டிருக்கும் எண்ணற்ற தேவதைகளுக்கோ மோகினிகளுக்கோ தீங்கு செய்திருக்கிறேனா?
இல்லை.
இந்த வனத்திலே சுதந்திரமாக சுற்றி கொண்டிருக்கும் பேய் பிசாசு வேதாளம் காட்டேரி முனி சனிகளுக்கோ நான் மிரட்டல் விடுத்திருக்கிறேனா?
இல்லை.
நான் உமது குலமா?
இல்லை.
நீ எமது இனமா?
இல்லை.
எனக்கும் உமக்கும் ஏதாவது பழி பகை முன்விரோதம் உண்டா?
இல்லை.
இப்படி உறவோ பகையோ பழக்கமோ பரிச்சயமோ பழியோ பாசமோ நட்போ பகையோ எதுவுமே நமக்குள் இல்லாத போது சாயையை நோக்கி தவம் இருந்த எனக்கு சாயையை போல் தோன்றி வரம் வழங்கி என்னை அல்லல் பட வைத்த காரணம் என்ன சித்தரே?
இல்லை. நான் மூசாவிற்கு
கொம்பாக இருந்து விட்டு போங்கள். எனக்கு ஏன் துரோகம் செய்தீர்கள்? அரக்கர் குலத்திற்கும் பூத குலத்திற்கும் நடக்கும் இந்த இனமீட்சி போரில் தலையிட நீ யார்? உமக்கு என்ன உரிமை இருக்கிறது? எந்த தகுதியின் அடிப்படையில் மூக்கை நுழைத்தீர்? எல்லா நியதிகளையும் மீறி நீர் உள்ளே நுழைந்திருந்தாலும் கூட சமரச சன்மார்க்கத்தை பின்பற்றும் குலவழி சித்தரான நீர் எமக்குள் சமாதானம் தானே செய்திருக்க வேண்டும். ஒரு தலையாக சாய்ந்தது ஏன்? எந்த தொடர்புமே இல்லாத ஒருவனை சீரழிப்பதுதான் உமது சித்தர் குல சித்தாந்தமா? இதுதான் ஈசன் உமக்கு அருளிய வரமா?
தவறுதான். நான் சாயையைப் போல் உருவெடுத்து உனக்கு வரம் வழங்கியது தவறுதான். அதற்கு பரிகாரமாகத்தான் சாயை என்னை தண்டித்து விட்டாளே பதூதா.
அவள் உன்னை மன்னித்திருந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் வரத்தை நம்பிய துயரங்களுக்கும் என் மனரணங்களுக்கும் நான் இழந்த இழப்புகளுக்கும் அடைந்த ஏமாற்றங்களுக்கும் உமது பதில் என்ன?
பதில் சொல்லுங்கள்.
சரி பதூதா, நான் செய்தது தவறுதான். நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
நீர் தவறு இழைத்திருக்கலாம், ஆனால் சிவனடியாரை தண்டிக்கும் தவறை நான் செய்ய மாட்டேன். உமது தவறுக்கு பரிகாரமாக மூசா கடத்தி வந்து அடைத்து வைத்திருக்கும் எனது பாட்டனாரை நான் பார்க்க வேண்டும்.
அவ்வளவுதானே?
ஆம், பாட்டனாரை காட்டுங்கள், மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
சரி, நீ இங்கிருந்து நேர்கிழக்கே போனால் 4 கல் தொலைவில் ஆந்தை வனம் வரும். அங்கே ஓஹோஹோ மரத்தின் உச்சாணி கிளையில் கூடுகட்டி குடியிருக்கும் கசகசாவை போய் பார். அது உனது பாட்டனாரை காட்டும். நான் வருகிறேன்.
நேர்கிழக்கு ஆந்தை வனம், ஓஹோ மரம், கசகசா. பாட்டனாரே, விரைந்து வந்து விடுவிக்கிறேன்.